ஓம் ஸ்ரீ சாய்ராம். அதாவது நமக்கு வந்து பல கோரிக்கைகள் இருக்கும். அந்த கோரிக்கை நிறைவேறணும். அப்ப என்ன பண்ணணும்னாக்கா ஒரு சின்ன கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அதுல கொஞ்சம் சால்ட் போடுங்க. சால்ட் போட்டுட்டு அது மேல வந்து ஒரு மெழுகுவர்த்தி வச்சு ஏத்துங்க. ஏத்திட்டு அந்த கண்ணாடி பவுலை கையில வச்சுட்டு உங்க கோரிக்கை என்னமோ அதை சொல்லி நல்லா வந்து ப்ரேயர் பண்ணிக்கோங்க. இதை வந்து என்னைக்கு வேணாலும் பண்ணலாம், எந்த டயத்துல வேணாலும் பண்ணலாம், எந்த மதத்தினரும் பண்ணலாம். இதை ரெகுலரா டெய்லியே பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த கோரிக்கை நிறைவேறின உடனே அடுத்த அடுத்த கோரிக்கைக்கு திருப்பி அதே மாதிரி கண்ணாடி பவுல் வச்சு நீங்க செஞ்சுக்கலாம். உடனடியா வந்து உங்க கோரிக்கை வந்து நிறைவேறும். இனிமேல டிப்ஸ் வேணும்னா mala shan YouTube channel subscribe பண்ணி பாருங்க, ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் பேஜ் பாருங்க. அதோட உங்களுக்கு ஏதாவது ஆன்மீக பொருள், சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள் ஏதாவது வேணுமானா பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்னன்னு சொல்லுங்க. சுவிட்ச் வேர்டு, மந்திரங்கள், தேவதைகள் நம்பர் எல்லாமே இருக்கு. நான் எல்லாம் கத்துக் கொடுக்குறேன். பிரச்சனைகள்லேருந்து வெளியில வந்துடலாம். தவறான முடிவு எதுக்கும் போக வேண்டாம். HERBAL PRODUCTS தலைமுடி வளர்றதுக்கு, மங்குக்கு, இயற்கை டை, முட்டி வலி, முழங்கால் வலிக்கு எதுக்காவது வேணும்னாலும், சுகர் கம்ப்ளைண்ட்டுக்கு, இன்னும் உடல் நலம் நல்லா இருக்கிறதுக்கு அது வேணும்னாலும் நீங்க என்னை காண்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.